ம்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு காலையில இருந்து என்னென்ன வேலை செய்ய போறேன்னு வாங்க போய் பார்க்கலாம்.
அம்மா, இது என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏவா
காலையில் டிஃபன் செய்யற வேலையை விட்டு போட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இன்னைக்கு டிஃபன் எல்லாம் பண்ணலமா.
ஏம்மா என்னாச்சு?
என்ன என்னாலலாம் முடியாது. ஐயோ சாமி, நேற்று மூணு நாளா போட்டு வேலை நொக்கி எடுத்து, ஐயோ எனக்கு டிஃபன் நோ டிஃபன், ஒரு டிஃபனும் இல்லை, ரெண்டு டிஃபனும் இல்லை.
ஏம்மா ஒரு டிஃபன் ரெண்டு டிஃபன்ல எப்படிம்மா தருவாங்க? இட்லி தோசை தான் தருவாங்க.
அதுதான் இட்லி ஒரு டிஃபன், தோசை ரெண்டு டிஃபன். என்னால
இது என்னம்மா நீ சொல்ற? அப்புறம் யார் செய்யறது இதெல்லாம்?
ஐயோ என்னால முடியாதுப்பா. இன்னைக்கு
எனக்கு வேலை இருக்குதுல்ல, நான் பாக்க வேலை பாக்குறதா இல்ல டிஃபன் செய்யறது பாக்குறதா?
இன்னைக்கு போய் கடையில ஏதாச்சும் வாங்கிக்கலாம்.
ஹோட்டல்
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 டீ கடை.
சரிம்மா சரி, ஏதாவது சிம்பிளா தோசை ஊத்துறேன் போ. என்ன பண்றது, இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதா.
சரிப்பா, தோசை வாங்கிக்குவ. இட்லி பொடி என்னம்மா, எனக்கு கையங்கால தான் வலிக்கல, வலிச்சிட்டு இருக்குதுன்னு சொன்னேன். காலையில
கையங்கால் வலிக்குது, இது என்ன பண்ணிட்டு இருக்கிற நோட்டை வச்சு?
கோலம் போட்டிருக்கிறோம்மா.
ஓ, உனக்கு கோலமெல்லாம் நல்லா நல்லா போட தெரியுது போல.
நல்லா நல்லதாவா இந்தா என்னம்மா கோலம் போட்டு நடுவுன்னா கோலம் சும்மா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி அப்படியே கோலம் போட்டு அப்படியே உட்காந்துட்டம்மா.
என்னாச்சு இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கிற?
எனக்கு முடியலம்மா, எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு.
என்னம்மா முடியலன்னு சொல்ல மேக்கப் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற?
நான் எப்பவுமே எனக்கு முடிஞ்சாலும் முடியாட்டியும் காலையில் எந்திரிச்சு ஒரு குளியல் போட்டுருவேன். அவர்கிட்ட போய் ஒரு வணக்கம் போட்டுருவேன். போட்டு வந்துட்டு அப்புறம் திருநீர் வச்சுட்டு உட்காந்துக்குவேன். எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமா இருந்தாலும் நான் இந்த வேலையை செஞ்சிருவேன். காலையில செஞ்சுட்டு அப்புறம் முடியலன்னாலும் படுத்துருவேம்மா.
சரிம்மா சரி விடு, நான் இன்னைக்கு செய்யறேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு. சரி
இன்னைக்கு காலையில மட்டும் நீ ஏதோ ஒன்று பண்ணுமா, மத்தியானம் ரெடி ஆயிடுவேன், சமைச்சிடலாம்.
சரிம்மா சரி சரி, இன்னைக்கு நான் செஞ்சுட்டா தோசை சுட்டு தரேன்.
சரி செஞ்சிருமா.
சரியா?
சரிம்மா சரி.
சரிம்மா. இது எங்க வெயில்ல போயிட்டு வர?
ஏம்மா ஓ இருமா, கேட்டு சாத்திட்டு வரேன்.
இந்த வெயில்ல காலையிலயே முடியலன்னு சொன்ன.
அவங்க பொண்ணு பக்கத்து வீட்டில் அந்த அக்கா இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணு வந்திருக்காங்க ஊர்ல இருந்து.
ஓ ஓ
லீவுக்கு இல்லை ஸ்கூல்ல இருந்து அவங்க பேத்திகள்லாம் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்கம்மா.
ஓ சரிம்மா. அங்கே போயிட்டியா நீ?
அப்புறம் ஆ அப்புறம் அவங்க பேசுனாங்க, பேசிட்டே இருந்தாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா
நான் பத்து நிமிஷமா பார்க்குறேன், பதினஞ்சு நிமிஷமா பார்க்குறேன், அரை மணி நேரமாக பார்க்குறேன். இது எப்படா வந்து சோறாக்கி இந்த அம்மா அப்படின்னு நான் பார்த்துட்டே இருக்கிறேம்மா.
பேசிட்டே இருந்தாங்க. அப்புறம் எப்படி எப்படிம்மா பேசுறது?
மணியே தெரியறது இல்லையாட்டு இருக்குது பேசும்போது உனக்கு.
இன்னைக்குதான் அது வெளியே போனா அவங்க வந்தாங்க, அம்மா அம்மா நாங்க அப்புறம் எப்படி போகாம இருக்கிறதுன்ட்டு போய் பேசிட்டு வந்தோம்மா.
சரிம்மா, இது எப்போ சோறாக்குறது? மணி ஒன்றாச்சு.
இப்போ செஞ்சிருவேம்மா, சீக்கிரம் செஞ்சிருவேன்.
எந்த இப்போ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க?
அவங்க சென்னை, அவங்க பொண்ணு.
ஓ, சரி சரிம்மா.
அப்புறம் பேசுனாங்க, எப்படிம்மா இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னாங்க. நல்லா இருக்கிறப்பா, எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னாங்க. எல்லாம் நல்லா இருக்கிறாங்கம்மா அப்படின்னு அப்படியே பேசிட்டு உட்காந்துட்டோம்மா.
ம் சரிம்மா. சரி சரி. நானும் பார்த்துட்டே இருக்கிற வருவியா வருவியான்ட்டு. சரி தர்பூசணி எடுத்து வச்சிருந்தேன்.
ம்
சரி சாப்பிட்டு நீ செய்யற வேலை செய்யறேன்ட்டு இருந்த, சமைக்கிறேன்ட்டு இருந்த, நீ ஆளைங்கான அட்ரஸிங்கான.
ஆ நான் அங்கே போனோம்மா, அவங்க ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தாங்களா, சரி குடிச்சிட்டு அப்படியே.
ம் குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்துட்டேன்.
இல்லைம்மா, சரி அவங்க போ
எங்க கூப்பிடுறாங்களோ அங்கே போய் உட்காந்துக்கிறேன். எங்க கழுடு கட்டிகளே கிடக்குதோ அங்கே போய் உட்காந்து ஒரு மணி நேரம் பேசிக்கிறது.
அவங்க கரண்டு கட்டைங்களாம்மா, பேசிட்டு அப்படியே வந்துட்டோம்மா.
ம். சரிம்மா.
சரி நான் சமைக்கிறேம்மா போய், காலையிலேயே சமைக்கலையா, இப்போ போய் சமைக்கிறேம்மா.
ம் சரிம்மா. சரி சரிம்மா. சரிம்மா. போய் சமைச்சிட்டு என்னென்ன சமைக்கிறேன்னு பார்த்துடலாமா?
சமைச்சிட்டு ஆ சரிம்மா.
சரி அதுக்குள்ள
முடிச்சாச்சுமா.
என்ன மீனாம்மா இது?
மீன் இல்லைம்மா,
இது என்னது இது?
வாழைக்காய் வறுவல்.
வாழைக்காய் வறுவலா?
ம் மீன் மாதிரி மீன் மாதிரியே தான்மா.
இது எப்படி செய்யறது? நான் திடீர்னு மீனுன்னு நினைச்சம்மா.
இல்லைம்மா, வாழைக்காய் வறுவல்.
வாழைக்காய் வறுவலா? என்ன போட்டு இது பண்ணி வச்ச?
சும்மா மிளகாத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு கலக்கி வச்சோம்மா,
அவ்வளோதானா இது?
அவ்வளோதாம்மா.
இன்னைக்கு என்ன சமைச்ச?
இன்னைக்கு கொள்ளு பருப்பு, ரசம், புடலங்காய் பொரியல், தயிர், வாழைக்காய் வறுவல், அவ்வளோதான்.
இவ்வளோதானா? இன்னைக்கு சிம்பிளா முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டோம்மா.
ஓகேம்மா.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.